அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி முப்பத்தி ஐந்து. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் அமானிதம் பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் ஒவ்வொன்றாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலம் உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்துல நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஹதீஸானது மின்னலை போல் கடந்து செல்வார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்ப இந்த ஹதீஸானது கொஞ்சம் நீண்ட நீளமான ஹதீஸாக இருப்பதன் காரணமாக, இதில் சொல்லப்பட வேண்டிய விஷயம் செய்திகள் அதிகம் இருப்பதன் காரணமாக இந்த ஹதீஸினை நாம் இரண்டு பாகங்களாக பிரித்து அதில் இந்த பாடமாகிறது பாகம் ஒன்றாக இருக்கு. முதலாம் பா பாகமாக இந்த நூற்றி முப்பத்தி ஐந்தாம் நாள் பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்துல இந்த பாகத்துல இந்த ஹதீஸினுடைய ஒரு பாதியை மட்டும் சொல்லப்படக்கூடிய ஒரு பாதி விஷயங்களை பற்றி மட்டும் இன்றைய பாடத்தை நம்ம பேச இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடமான அந்த நூற்றி முப்பத்தி ஆறாம் நாள் பாடத்துல அந்த பாடத்தை பாகம் இரண்டாக நாம் அமைத்து அந்த ஹதீஸை நாம் முழுமைப்படுத்த இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த மின்னலை போல் கடந்து செல்வார்கள் என்ற ஒரு தலைப்பினை இந்த ஹதீஸிற்கு நாம் அமைத்திருக்கிறோம்.
அப்போ இந்த ஹதீஸானது, இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன என்பதை பார்க்கும் பொழுது சொல்கிறார்கள், இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவங்க மொத்தம் ரெண்டு பேர். ஒன்னு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருக்கிறாங்க, இன்னொருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருக்கிறாங்க. அப்ப ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் சேர்ந்து அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த இருவர்களும் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அது என்ன செய்தினா, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாள்ல மனிதர்களை ஒன்று சேர்ப்பான். இறை விசுவாசிகள் நின்று கொண்டிருப்பார்கள். அந்த சமயத்துல அவர்களுக்கு சொர்க்கம் அருகில் இருக்கும் ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருப்பார்கள். இப்போ மனிதர்கள்லாம் அல்லாஹ் ஒண்ணு சேர்ப்பான், இறை விசுவாசிகள்லாம் நின்று கொண்டு இருப்பாங்க, முஃமின்களாக இருக்கக்கூடிய இறை விசுவாசிகள்லாம் நின்று கொண்டு இருப்பாங்க அந்த இடத்துல. அப்போ அந்த இறை விசுவாசிகளுக்கு அருகில், அவர்களுக்கு அருகாமையில சொர்க்கம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அவங்க வந்து நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். அந்த முஃமின்கள்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வருவாங்களாம். வந்து எங்கள் தந்தையே, எங்களுக்கு சொர்க்கத்தை திறந்து விட செய்யுங்கள், எங்களுக்கு இந்த சொர்க்க கதவை எங்களுக்கு நீங்க திறந்து விடுங்க, இது எங்களுக்கு பக்கத்துல இருக்கு, நாங்கள் இதில் புகுவதற்கு நாங்கள் ஆசை கொள்கிறோம், அதனால இந்த சொர்க்கத்தை நீங்க திறந்து விடுங்க நபியே, தந்தையே, இந்த சொர்க்கத்தை நீங்க திறந்து விடுங்க என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போய் அந்த முஃமின்கள் கேட்பார்களாம். கேட்கும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களாம், உங்கள் தந்தையின் தவறுதான் சொர்க்கத்திலிருந்து உங்களை வெளியாக்கி விட்டதே, அதற்கு தகுதி வாய்ந்தவன் நான் கிடையாதுப்பா, இந்த சொர்க்கத்தினுடைய கதவை திறப்பதற்கான தகுதி எனக்கு என்கிட்ட கிடையாது, அதற்கான பொறுப்பு எனக்கு கிடையாது, அதற்கான சாவி என்னிடத்துல கிடையாது, அப்ப அதற்கு நான் தகுதி வாய்ந்தவன் கிடையாது. நீங்கள் என் மகனும் அல்லாஹ்வினுடைய நேசருமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நீங்க செல்லுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களா இல்லையா, அவங்க வந்து என்னுடைய மகனாக இருக்கிறாங்க, அல்லாஹ்விற்கு பிரியப்பட்ட அல்லாஹுடைய நேசராக இருக்காங்க, ஹலீலுல்லாவாக இருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் நீங்க சிபாரிசு செய்யுங்க, அவங்கள நீங்க திறந்து விட சொல்லுங்க என்பதாக சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த முஃமின்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அனுப்புவாங்களாம். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் அந்த முஃமின்கள்லாம் கேட்பாங்களாம், இந்த கதவை நீங்கள் திறந்து விடுங்கள் நபியே, இந்த சொர்க்கத்தினுடைய கதவை நீங்கள் திறந்து விடுங்கள் என்பதாக கேட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், இதற்கு தகுதியானவன் நான் கிடையாது, இதற்கு தகுதியானவன் நான் கிடையாதுப்பா. பல நிகழ்வுகளுக்கு பின்னர் தான் நான் அல்லாஹ்விற்கு நேசனாக ஆனேன். இப்ப நான் ஒன்றும் பிறந்த உடனே நேசம் கிடையாது, அல்லாஹ்வுடைய ஒரு நேசராக நான் கிடையாது. அல்லாஹ் நான் செய்த சில செயல்களை பார்த்து நான் நிகழ்த்திய சில நிகழ்வுகளை நிகழ்வுகளின் காரணமாக தான் அல்லாஹுடைய ஒரு நேசனாக நான் இருக்கிறேன். இப்போ அதனால அல்லாஹ்விடம் பேசக்கூடிய, அல்லாஹ்விடம் பேசிய அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல நீங்க செல்லுங்க என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட திருப்பி விடுறாங்க முஃமின்களை. அப்போ முஃமின்கள்லாம் திரும்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, மூசா நபியே, இப்படியெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போனோம், அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புனாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போனோம், அவங்க உங்களை பார்க்க அனுப்புனாங்க. அதனால் நீங்கள் தான் இந்த சுவனத்தை திறந்து விட வேண்டும் எங்களுக்கு, நீங்கள் இந்த சுவனத்தை எங்களுக்கு நீங்க திறந்து தாருங்கள் என்பதாக அவர்கள் கேட்பார்கள். அந்த முஃமின்கள்லாம் கேட்பாங்க. அப்ப முஃமின்கள்லாம் கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்களாம், இதற்கு தகுதி வாய்ந்தவன் நான் கிடையாது, இப்போ என்னால் இது செய்ய முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்கிட்ட உங்களை திருப்பி விட்டாங்க, ஆனா என்னால் இந்த கதவை உங்களால திற திறந்து தர முடியாதுப்பா, அதற்கான பொறுப்பு எனக்கு கிடையாது. அதனால அல்லாஹுடைய அந்த சொல்லையும் அவனது உயிராகவும் உள்ள அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நீங்க செல்லுங்க. அல்லாஹுடைய ஒரு உயிராக இருக்கிறாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அத்தகைய நபிகிட்ட நீங்க செல்லுங்க, அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுர சுவனம் திறந்து கொடுக்கப்படும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அனுப்புறாங்க. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து பார்த்தா அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்களாவது அந்த சொர்க்கத்தினுடைய கதவை திறந்து தாங்களேன், நீங்களாவது இதை நீங்க திறந்து தந்தீங்கன்னா நாங்கள் புகுவதற்கு வசதியாக இருக்கும், நாங்க ஆசை கொள்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாமும் சொல்லுவாங்களா, இதற்கு தகுதி நானும் கிடையாதுப்பா, இதற்கு நான் தகுதி கிடையாது, என்னை நீங்க ஆளை விட்டுருங்க அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்லுவாங்களாம். அப்ப வேற வழியே இல்லாம ஈருலக தலைவரான நபிமார்களுக்கெல்லாம் தலைவரான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அந்த முஃமின்கள்லாம் வருவாங்களாம். அப்போ இந்த விஷயத்தெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொண்டு வரும் பொழுது கடைசியா சொல்றாங்க, இறுதியில முஹம்மதாகிய என்னிடம் வருவார்கள் அந்த முஃமின்கள். அப்போ என்கிட்ட வந்து இதே மாதிரி அந்த சுவனத்தினுடைய கதவை நீங்க திறந்து தாருங்க என்று என்னிடத்துல கேட்பாங்க. அப்போ அந்த சமயத்துல நான் எழுந்து நிற்பேன், நான் எந்திரிச்சு நிற்க உடனே எனக்கு அனுமதி தரப்படும் என்று சொல்லதா சொன்னாங்க. இப்போ இத்தனை நபிக்கு திறக்கக்கூடிய அந்த அனுமதி கிடையாது.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுந்து நின்ற உடனே அல்லாஹு தஆலா அந்த சுவனத்தை திறக்கக்கூடிய அனுமதியை அவர்களுக்கு தந்து விடுவான், எனக்கு அல்லாஹு தஆலா தந்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். சொல்லி சொல்றாங்க. அப்போ அமானிதமும் அந்த அமானிதமும் உறவும் அனுப்பப்படும். சிராத் எனும் பாலத்தின் வலது இடது என ஒரு இரு ஓரமும் அந்த இரண்டும், அந்த அமானிதம் என்று அந்த ஒண்ணு, உறவு என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒன்றும், அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருக்குமா இல்லையா, அதுல வலது புறத்திலையும் இடது புறத்திலையும் ஒவ்வொன்று உட்கார்ந்து இருக்குமா, ஒவ்வொன்று இருக்குமா. அப்போ சொல்லுவாங்களே, உங்களில் ஒருவர் மின்னல் போல் அதை கடப்பார், மின்னலை போல் கடந்து செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ சொல்றாங்க, இந்த மாதிரி சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துக்கு இடது வலதுல இப்படி ஒரு பக்கம் அமா அமானிதம் இருக்கும், ஒரு பக்கத்துல உறவு இருக்கும். அப்போ அந்த சமயத்துல நீங்கள் மின்னல் வேகத்தில் நீங்கள் அதை கடந்து விடுவீர்கள். அந்த சிராத்து முஸ்தகீம் பாலத்தை கடந்து அந்த சுவனத்தை நீங்கள் எத்தி விடுவீர்கள், அடைந்து விடுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ சொன்ன உடனே அந்த சமயத்துல அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் யாரு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் கேட்குறாங்க, என் தாயும் தந்தையும் உங்களுக்கே அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ் பாடிட்டு கேட்குறாங்க. மின்னல் வேகத்துல கடந்து செல்றதுனா என்ன யா ரசூலல்லாஹ், மின்னல் வேகத்துல எப்படி, அது எப்படி மின்னல் வேகத்துல கடந்து செல்ல முடியும் என்று நான் கேட்டேன் அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ மின்னல் எப்படி கண்ணிமைக்கும் நேரத்தில் ஏற்பட்டு கடந்து நகர்ந்து செல்வதை நீங்கள் பார்க்கிறீர்களோ அதே போல நீங்கள் செல்லக்கூடியவர்களா இருப்பீங்க. அப்போ ஒரு மின்னல் வருது, மின்னல் எப்படி வரும்? ஒரே செகண்ட் தான் வரும். கண்ணு இமைச்சு மூடுறதுக்குள்ள, கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள ஒரு செகண்ட்ல அந்த மின்னல் கடந்து போயிருமா இல்லையா? கடந்து நகர்ந்து அப்படி போயிரும். அந்த மாதிரி அந்த மின்னல் வேகத்தில் நீங்கள் அந்த சிராத் முஸ்தகீம் பாலத்தை நீங்கள் கடந்து விடுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு இன்னொரு உதாரணங்களையும் இன்னும் சில உதாரணங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. காற்று இருக்குதா இல்லையா? காற்று, அந்த காற்று மாதிரியும் நீங்கள் செல்வீர்கள். ஒரு காற்று எப்படி சட்டுன்னு ஒரு காற்றை அடிச்சு இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு ஒரு காற்று டக்குன்னு போகுதோ, ஒரு காத்து வருது ஒரு ஊர்ல இருந்து ஒரு காத்து ஒரே செகண்ட்ல கடந்துரும், ஒரு செகண்ட் தான் இந்த ஊருக்கு வந்து அப்படியே அந்த ஊருக்கு காத்து போயிடும். அப்ப காற்று எப்படி பயணிக்கக்கூடிய அந்த வேகம் என்பது அந்த அளவுக்கு வேகமாக இருக்கிறதோ அதே போல நீங்கள் கடந்து செல்லக்கூடியதாக இருப்பீர்கள் என்று இந்த ஓமையை சொல்றாங்க. ரெண்டாவதாக பறவை பறப்பது போன்று, பறவை எப்படி வேகமா செல்லுது, கழுகு எடுத்து பாருங்க, ஸ்பீடா செல்லும், டக்குன்னு போயிடும் ஒரே செகண்ட்ல. அப்ப அந்த அளவிற்கு வேகமாக நீங்கள் கடந்து செல்லக்கூடும் என்று சொல்லுவார்கள். இன்னும் வேகமாக ஓடும் ஒரு மனிதன் கடந்து செல்வான் இல்லையா? வேகமா ஓடுறான் ஓடுறான்னு சொன்னா அவன் எப்படி டக்குன்னு கடந்துருவான். ஒரு பாலத்தை டக்குன்னு எப்படி ஓடி கடப்பானோ அதே போல நீங்கள் கடந்து செல்வீர்கள் என்று இத்தனை ஓமைகளை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, அவர்களின் செயல்கள் அவரை அழைத்து செல்லும். அந்த உலக இந்த உலகத்துல அவர் என்ன மாதிரி செயல் செஞ்சிருக்கிறாரோ அந்த செயலானது அதற்கு தக்க வேகத்தில் அவரை இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அப்ப நல்ல அமலும் செஞ்சிருக்கிறாரு, நல்ல அமானிதத்தை பேணி வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா இந்த அவருடைய செய்த அந்த செயல்பாடு, அந்த அமல் என்பது அவரை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை உடனே கடக்க செஞ்சிரும். அதுவே அவர் தீய காரியத்தை தான் செஞ்சிருக்கிறாரு, நல்லதே அவர் செய்யல அப்படின்னு சொன்னா அந்த பாலத்தை அவர் கடக்க முடியாமல் ஆகிடுவார். அப்போ இந்த சிராத்து முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்துல கடக்க செய்தது அவருடைய செயல்பாடாக இருக்கு, அவருடைய செயலாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, உங்களின் நபி பாலத்தில் நின்று கொண்டிருப்பார், அந்த சமயத்துல நான் பாலத்தில் நின்று கொண்டிருப்பேன் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அடியாள்கள் அடியாள் அடியார்களின் செயல்கள் இயலாமை ஏற்படுத்தும். அப்போ அந்த அடியார்களுடைய பாவமான செயல் இருக்குமா இல்லையா, அது அந்த சிராத் முஸ்தகீம் பாலத்தை அவர்களை கடக்க செய்யாது. அப்ப நன்மையான காரியத்தை செஞ்சு ஹக்கான பாதையில நடந்திருந்தாதான் அந்த சிராத் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்துல கடக்க முடியும்னு சொன்னாங்க. இப்போ ஒருத்தன் பாவமான காரியத்தை செஞ்சா அவன் இயலாமையில் ஆயிருவான். அந்த பாலத்தை அவன் கடக்க முடியாதவனாக, அந்த பாலத்தை அவன் வென்று முடிய வெல்லாதவனாக, அந்த பாலத்திடம் தோற்கக்கூடியவனாக ஆகுவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்றாங்க, இறுதியில ஒருவர் தவழ்ந்து அந்த பாலத்தை கடக்க முயற்சிப்பாராம். இப்போ கையை வச்சு கீழே முட்டியை வச்சு கையை வச்சு தவழ்ந்து ஒரு குழந்தை தவழுமா இல்லையா, அதுபோல தவழ்ந்து தவழ்ந்து அந்த சிராத்து முஸ்தகீம் பாலத்தை கொஞ்சம் கொஞ்சமா கடக்க முயற்சி செய்வாராம். அப்போ சொல்றாங்க, பாலத்தின் இரு ஓரங்களிலும் முட்கள் இருக்கும். அப்ப அந்த பாலத்தினுடைய ரெண்டு ஓரமும் முட்களை வச்சிருப்பாங்க, முள்ளுலாம் இருக்குதா இல்லையா, அந்த முள்களெல்லாம் போட்டு அந்த பாலத்தில் வைக்கப்பட்டு இருக்கும். அந்த முள்களுக்கு கட்டளையிடப்பட்டது என்ன தெரியுமா? கட்டளையிடப்பட்ட நபரை பிடிக்க வேண்டிய பிடிக்க வேண்டி அவை தொங்கவிடப்பட்டு இருக்கும் என்று சொல்லதாக சொன்னாங்க. இப்ப எந்த நபரை நீ பிடிக்கணும், இந்த முள் என்பது இந்த பாவம் செய்யக்கூடிய நபரெல்லாம் நீ பிடிச்சு இழுத்துறணும், பிடிச்சு இழுத்து அதை நீ கீழே போட்டுறணும், அவர்களை நீ கீழே போட்டுறணும் என்று அந்த முள்ளிடத்துல அந்த முட்கள்களிடத்துல அல்லாஹு தஆலா கட்டளையிட்டு இருப்பான். அது அப்படி கட்டளையிடப்பட்டதாக இருக்கும். அப்போ அந்த பாவமான காரியம் செய்து ஒருத்தர் தவழ்ந்து முயற்சிக்கும் பொழுது அந்த முள்ளானது அவரை இழுத்து கீழே தள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லதாக சொன்னார்கள்.
அப்போ அதை பிடித்து கொள்பவர் தப்பிப்பார். அப்ப அந்த முள்ள ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிறவரு அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை ஈஸியாக கடந்துருவாரு, ஈஸியாக அதுல இருந்து தப்பிச்சிருவாரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ அடுத்தபடியாக கீழே தள்ளப்படுபவர் நரகில் விழுவார். அப்ப அந்த முள்ள முள்ள கைப்பட்டு அந்த முள்ளு யார கீழே தள்ளிடுச்சோ, தகுதி இல்லாதவர், அந்த சுவனத்திற்கு தகுதி இல்லாதவர் அந்த முள்ளு தள்ளிரும். அப்படி தள்ளிடுச்சுன்னு சொன்னா அந்த சிராத்த முஸ்தகீம் பாலத்திற்கு கீழே தான் நரகம் இருக்குன்னு சொல்றாங்க. நரகம் என்பது எங்க இருக்கும்? அந்த சிராத்த முஸ்தகீம் பாலத்துக்கு கீழே இருக்கும். அப்படி அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த நரகத்தில் அவர் தள்ளப்பட்டு விடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இதுதான் அந்த ஹதீஸ். அப்போ அபூ ஹுரைராவின் உயிரை கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக சொல்றேன், நரகத்தின் ஆழம் எழுபது ஆண்டு கால தூரமாகும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இப்ப என் உயிரை கையில வச்சிருக்கிறவன் யாரு? அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்றேன். அல்லாஹ் தானே உயிரை கையை வச்சிருக்க, எல்லா கை எல்லாருடைய உயிரையும் தன்னுடைய பொறுப்பில் வச்சிருக்கிறான். அப்போ அவன் மீது சத்தியமாக சொல்றேன், நரகத்தின் ஆழம் எழுபது ஆண்டு கால தூரம். சும்மா சாதாரணமாக கடந்து அந்த நரகத்தை தொற்ற முடியாது. அது எழுபது ஆண்டு காலத்திற்கும் அளவிற்கு அது ஆழமானதாக, அது அவ்வளவு வேதனைக்குரியதாக இருக்கும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த ஹதீஸு. இந்த ஹதீஸ்ல இந்த செய்திகள் தான் நம்ம இந்த செய்திகள் தான் இந்த ஹதீஸ்ல பேசப்படுது. சரிங்களா? இப்ப இதன் காரணமாக தான் மின்னல் வேகத்தில் மின்னலை போல் கடந்து செல்வார்கள் என்ற தலைப்பு இந்த இதன் காரணமாக தான் இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மின்னல் வேகத்தினை கடந்து செல்வீங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? இப்ப இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இப்படிப்பட்ட தலைப்பில் அமைக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். அப்ப இது பாகம் ஒன்று. இதற்கு அடுத்தபடியாக நம்ம இந்த ஹதீஸை கொஞ்சம் வாசிப்போம். சரிங்களா? அந்த ஹதீஸினுடைய ஒரு சின்ன ஒரு சிறு வரிகளை மட்டும் நம்ம வாசிப்போம். மீதி உள்ளதை இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த பாடம் இரண்டான அந்த நூற்றி முப்பத்தி ஆறாம் நாள் பாடத்துல நம்ம வாசிப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி ஒன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது இருநூற்றி ஒன்றாவது ஹதீஸாக இது இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் ஹுதைஃபத வ அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹுமா, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
காலா, அவர்கள் இருவரும் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவர்கள் இருவரும் சொன்னார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யஜ்மா அல்லாஹு, அல்லாஹு தஆலா ஒன்று சேர்ப்பான், தபாரக வ தஆலா அன்னாஸ, தபாரக பரக்கத்து பொருந்திய, வ தஆலா இன்னும் உயர்ந்தவனான அந்த அல்லாஹு தஆலா ஒன்று சேர்ப்பான், அன்னாஸ மக்களை ஒன்று சேர்ப்பான். ஃபயகூமுல் முஃமினூன, அப்பொழுது முஃமின்கள் இறை விசுவாசிகள் நிற்பார்கள். ஹத்தா இறுதியில் துஸ்லஃப அலஹுமுல் ஜன்னத்து, அந்த சுவனம் என்பது அவர்களுக்கு அருகாமையில் ஆக்கப்படும். அப்போ அல்லாஹு தஆலா மறுமை நாளில எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுவானாம். எல்லா மக்களையும் ஒன்று திரட்டிய போது அந்த முஃமின்கள் மட்டும் எழுந்து நிற்கக்கூடியவர்களா இருப்பார்களாம். நிற்கக்கூடியவர்களா இருப்பாங்களா இல்லையா? அந்த முஃமின்களுக்கு அருகாமையில சுவனம் என்பது இருக்கும். அப்ப சுவனம் என்பது அந்த முஃமின்களுக்கு ரொம்ப அருகாமையில, ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதான ஒரு நிலைமையில அது இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்றாங்க, ஃபயதூன ஆதம, அப்பொழுது அந்த முஃமின்கள் வருவார்கள், ஆதம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வருவார்கள். ஸலவாத்துல்லாஹி அலைஹி, அவர்கள் மீது அல்லாஹுடைய ஸலவாத்து உண்டாகட்டுமாக. அப்போ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அந்த முஃமின்கள் வருவார்களாம். ஃபயகூலூன, அப்பொழுது அந்த முஃமின்கள் கேட்பார்கள், யா அபானா, எங்களுடைய தந்தையே, இஸ்தஃப்திஹ லனா அல் ஜன்னத, அந்த சுவனத்தை எங்களுக்காக நீங்கள் திறக்க தேடுங்கள், அதாவது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் திறக்க தேடுங்கள் என்பதாக கேட்பார்களாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போனோடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, ஆதம் நபியே, எங்களுடைய தந்தையே, இந்த சுவனத்தை எங்களுக்காக நீங்க கொஞ்சம் திறந்து தாங்க, இந்த சுவனத்திற்குள்ள நுழைவதற்கு நாங்கள் ஆசை கொள்கிறோம், இந்த சுவனத்தை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் ஆசை கொள்ளக்கூடியவரா இருக்கிறோம், அதனால இந்த சுவனத்தை நீங்க திறந்து தாங்களே அப்படின்னு கேட்ட பொழுது ஃபயகூலு, அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், வஹல் அஹ்ரஜகும் மினல் ஜன்னதி, சுவனத்திலிருந்து உங்களை வெளியாக்கியதெல்லாம் இல்லா ஹதியத்து அபீக்கும், உங்களுடைய தந்தையினுடைய பாவமாகவே தவிர கிடையாது. அப்போ உங்களுடைய தந்தை செய்த பாவத்தின் காரணமாக தான் சுவனத்திலிருந்து நீங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றீர்கள். இல்லையென்றால் சுவனத்திற்குள்ளேயே நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைந்திருக்க கூடும் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய அபி உங்களுடைய தந்தைன்னு சொல்றான்னா அவங்கள சொல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் நமக்கெல்லாம் தந்தை. அப்போ மனிதர்களேயே முதலாவதாக அனுப்பப்பட்டவர்கள் யாரு? ஆதம் நபி தான். அப்ப முதல் நபியும் அவங்க தான். அப்ப அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழே தானே அவருடைய சந்ததிகள் தானே நம்ம எல்லாம். அப்போ அவங்களுக்கு நம்மெல்லாம் அவர்களுடைய பிள்ளைகள் தான். அப்போ நமக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தந்தையாக இருக்கிறார்கள். அப்ப அதன் மூ அந்த ஒரு விஷயத்தின் மூலமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய தந்தை செய்த ஒரு பாவத்தின் காரணமாக தான் சுவனத்திலிருந்து நீங்க வெளியேற்றப்பட்டிருக்கீங்க. அப்போ பொதுவா நபிமார்கள் எல்லாம் மாசூமீன்கள். இப்ப மாசூமீன்கள்னா அவர்கள்லாம் வாழ்நாள்ல பாவமே செய்ய மாட்டார்கள். பாவம் செய்யாமல் அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்லாஹுவால. அப்ப பாவம் என்ற தன்மை எந்த விதத்திலேயும் நபிமாரிடத்துல நிகழவே நிகழாது. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்ப இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன காரணம், அல்லாஹு தஆலா அவர்களை உலகத்திற்கு அனுப்புவதற்கு முன்னால் ஒரு சின்ன நிகழ்வின் காரணமாக ஒரு சின்ன தவறு அவர்கள் இழைத்து விடுவார்கள். இப்போ ஒரு சின்ன தவறு அவர்களிடத்தில் நிகழ்ந்துரும். அதை தான் இங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவமாக குறிப்பிடுகிறார்கள். அந்த சின்ன தவறு என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அல்லாஹு தஆலா படைச்சி சுவனத்துல வச்சிருந்தான். சுவனத்துல வச்சிருந்த பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒரே ஒரு கண்டிஷன் அல்லாஹ் தஆலா வச்சான். ரொம்ப மஷஹூரான ரொம்ப பிரபலியமான ஒரு சம்பவம் தான், நமக்கெல்லாம் தெரியும். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் தஆலா சொன்னா, இந்த சுவனத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் பார்க்க நினைக்கிறீங்களோ எல்லா விஷயத்தையும் நீங்கள் பாருங்கள். எந்தெந்த விஷயங்களை நீங்கள் உண்ணணும் நினைக்கிறீங்களோ பருகணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் நீங்க பருகுங்க. எந்த இடத்துல நீங்க படுக்கணும்னு நினைக்கிறீங்களோ தூங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க தூங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் நினைத்தவாறு நீங்கள் வாழுங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு ஒரே ஒரு கண்டிஷனை வச்சான். ஆனால் இந்த கனி, ஒரு கனியை காமித்து இந்த கனியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விடாதீர்கள், இந்த பழத்தை மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது, அது மட்டும் நீங்கள் செய்யாதீர்கள், மற்ற எது வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். இப்ப சொன்ன உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த கனிகளை சாப்பிட்டார்கள். புரியுதுங்களா? இப்ப அந்த கனிகளை அல்லாஹுடைய அந்த கட்டளையை மீறி அவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள். அதன் மூலமாக எக்கச்சக்கமான எக்கச்சக்கமான ஒரு பலாபலன்களை அவர்கள் இழந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும். அதுல ஒரு விஷயம் இழந்த ஒரு விஷயம் என்னன்னா சுவனத்தை இழந்ததுதான். சுவனத்துல வச்சிருந்தான் அல்லாஹ். இப்ப சுவனத்திலிருந்து வெளியேறப்பட்டாங்களா இல்லையா? வெளியேற்றப்பட்டாங்களா இல்லையா? அப்ப இந்த ஒரு பாவத்தின் காரணமாக தான் வெளியேற்றப்பட்டாங்களா இல்லையா? அந்த விஷயத்தை தான் சொல்றாங்க. நான் இந்த பாவம் செய்ததின் காரணமாக தான் நான் வெளியேறப்பட்டிருக்கேன், நான் வெளியேற்றப்பட்டதன் காரணமாக தான் நீங்களும் வெளியேற்றப்பட்டிருக்கீங்க, என்னுடைய பிள்ளைகளான நீங்களும் வெளியேற்றப்பட்டிருக்கீங்க என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். லஸ்து பிஸ்வாஹிபி தாலிக்க, இதற்கு தகுதியானவன் நான் அல்ல, இதற்கு உரிமையாளன் நான் அல்ல என்று சொன்னார்கள்.
அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? இதற்கு நான் தகுதி கிடையாது, ஏன்னா நானே இப்படி ஒரு பாவம் செய்ததுனால பல வேதனைகளை அனுபவிச்சேன், பல சலுகைகள் நான் இழந்தேன். அதன் காரணமாக இந்த சுவனத்தை திறப்பதற்கான தகுதி எனக்கு கிடையாதுப்பா. இந்த சுவனத்தை திறப்பதற்கான ஒரு திறவுகோல் என்று கிடையாது, அதற்கான உரிமையாளர் நான் கிடையாது என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இத்ஹபு, நீங்கள் செல்லுங்கள், இலப்னி இப்ராஹீம அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், என்னுடைய மகனின் பக்கம், என்னுடைய மகனான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் பக்கம் நீங்கள் செல்லுங்கள். ஹலீலில்லாஹி, அல்லாஹுடைய நேசராகவும் அவர் இருக்கிறார், அல்லாஹுடைய நண்பராகவும் அவர் இருக்கிறார். அல்லாஹுடைய நண்பரான என்னுடைய மகனான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நீங்கள் சென்று நீங்கள் இந்த கோரிக்கையை அவரிடத்தில் நீங்கள் வையுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்லி காமித்தார்கள் அந்த முஃமின்களுக்கு. அப்போ இதுவரைக்கும் இதோட நம்ம இந்த பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சுப்போம், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். அப்போ இதுல இருந்து இந்த காலை என்பதுல இருந்து இதற்கு அடுத்த வரக்கூடிய அந்த செய்திகளை நம்ம அடுத்த பாகத்துல, இரண்டாம் பாகத்துல நம்ம முழுமையாக இந்த ஹதீஸை வாசித்து இதனுடைய தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் பற்றி நம்ம பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.